ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இ சேவை ஐடி இல்லாமல் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன ஒர்க்கு வந்து நம்மளால் பண்ணித்தர முடியும், அதே மாதிரி எந்த ஒர்க்கு வந்து நம்மளால் பண்ணித்தர முடியாது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா முக்கியமான இருக்கிற டிபார்ட்மெண்ட்டை வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து TELAGERAM GROUP LINK இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அதில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவு நான் வந்து சால்வ் பண்ணி தரேன். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற டிபார்ட்மெண்ட்டு பார்த்திங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு. இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை தான் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய உயிர் நாடின்னு சொல்லலாம். ஏன்னா அதிகமான வருவாய் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மூலிமா தான் வந்து கவர்மெண்ட்டுக்கு போகுது. இதில் வந்து நம்ம இ சேவையில் வந்து என்னென்ன சர்வீஸ் பண்ணி தரப்போகிறோன்னு உங்களுக்கு வந்து சொல்லணுன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த சர்டிஃபிகேட் போடுறாங்க பார்த்திங்கன்னா, INCOME, கம்யூனிட்டி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டு கீழே தான் வரும். அதேமாதிரி பட்டா, சிட்டா, இந்த நிலம் சம்மந்தப்பட்டது எல்லா இதுவும் பார்த்திங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் தான் வரும். நம்ம அதிகமாக செய்ய போகிற சேவை வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டும் இந்த பட்டா சிட்டா எடுத்துறது, அதே மாதிரி வந்து பட்டா வந்து பேர் மாற்றம் அதுவெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் நான் வந்து செய்ய போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. நம்ம வந்து பின்னாடி ஒரு வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா PAN card. இப்போ வந்து புதுசாக வந்து பார்த்திங்கன்னா பேன் கார்டுக்கு வராங்கன்னா நீங்கள் வந்து NSDL வந்து ஓப்பன் போர்ட்டல்லே நீங்கள் வந்து பண்ணலாம். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா புது PAN card வந்துடுது. இதில் வந்து 2 கம்பெனி இருக்குது. ஒன்று வந்து NSDL, இன்னொன்று வந்து UTIITSL அப்படின்னுவாங்க. அது இல்லாத பார்த்திங்கன்னா PSAID அப்படின்னு இன்னொன்று இருக்குது. புதுசாக நீங்கள் வந்து E SEVAI MAIYAM வச்சு ரன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து NSDL வந்து யூஸ் பண்ணுங்கள், ஓப்பன் போர்ட்டல் யூஸ் பண்ணுங்கள். ஐடி எதுவும் நீங்கள் வந்து யார்கிட்டையும் அமௌண்ட் கட்டி வாங்காதீங்க. ஐடி வாங்குறதோட நீங்கள் வந்து ஓப்பன் போர்ட்டல்லே பண்ணி தந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 மணி நேரத்தில் PAN card வந்துடும். வித்தின் 2 or 3 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் PAN card வந்து வீட்டுக்கு வந்துடுது. நீங்கள் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஆதார் KYC வந்து பண்ணி தந்துடுங்க. அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஸ்டார்டிங்கு. அப்புறம் நீங்கள் போக போக பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்லோடு பண்ணுறது அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் பண்ணிக்கோங்க. NSDL open போர்ட்டலில் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ரேஷன் ஷாப்பு அது சம்மந்தப்பட்ட வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ஃபோன் நம்பர் மாற்றித்தாங்க, நேம் மாற்றித்தாங்க, இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து குரூப் மெசேஜ் பண்ணுறாங்க தனிப்பட்ட முறையில். அந்த வேலையெல்லாம் நம்ம வந்து பண்ண முடியாது. டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா TSO ஆஃபீஸில் வந்து மனு எழுதி தந்து தான் name, date of birth, name correction, photo correction எல்லாமே பண்ண முடியும்.
ரேஷன் கடையில் வந்து நம்ம ரேஷன் ஷாப் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நம்ம என்னென்ன பண்ணி தரலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நேம் வந்து ஆட் பண்ணலாம், நேம் வந்து ரிமூவ் பண்ணலாம், அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணலாம். இந்த அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து ஏரியாவை பொறுத்து டாக்குமெண்ட்ஸ் மாறும். சில பேர் வந்து சில தாலுக்கா ஆஃபீஸில் வந்து வெறும் ஆதார் அட்டை மட்டும் வச்சு அப்செட் பண்ணிக்குவாங்க. சில தாலுக்கா ஆஃபீஸில் வந்து வீட்டு வரி ரசீது வைக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி நியூ கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணி தரலாம். அதே நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத் தலைவர் மாற்றம் பண்ணி தரலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை வந்து நம்ம பண்ணி தரலாம். திரும்பவும் சொல்கிறோம், ஃபோட்டோ இது name, date of birth correction வந்து நம்மளால் ஆன்லைனில் பண்ண முடியாது. உங்களுக்கு வந்து இதெல்லாம் மாற்றி தரணும், டேட் ஆஃப் பர்த்து, நேமு இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்கள் நியர்பையில் இருக்கிற தாலுக்கா ஆஃபீஸ் போங்க. அங்கே ஏதாவது ஒரு ஜெராக்ஸ் கடைக்கு போயிட்டு அங்கே வந்து ஃபார்ம் இருக்கும். அந்த மாடல் வாங்கி வச்சு நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு உங்கள் கடைங்களுக்கு வரவங்களுக்கு வந்து நீங்கள் ஃபில் பண்ணி தந்துட்டு ஒரு 50 ரூபா சார்ஜ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ப்ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தான் மாறும் எல்லாமே. ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை கண்டிப்பாக வைக்க சொல்லுவாங்க ப்ரூஃபாக. அதனால் நியர்பையில் இருக்கிற தாலுக்கா ஆஃபீஸில் போய்ட்டு உங்களுக்கு அந்த மனு கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து நம்ம பதிவு பண்ணி தரலாம். அதே மாதிரி கல்வி தகுதியை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரினிவல் பண்ணி தரலாம். இது 3 வேலையும் நம்ம வந்து ஆன்லைனில் பண்ணி தரலாம். அடுத்தது வந்து ஆதார் டிபார்ட்மெண்ட்டு. ஆதார் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நிறைய சந்தேகம் இருக்கும். உங்களுக்கு வந்து நேம் மாற்றித்தாங்க, ஃபோட்டோ மாற்ற முடியுமா, ஆதார் சென்டர் கிடைக்குமா அப்படின்ட்டு. திரும்பவும் சொல்கிறேன், ஆதார் சென்டரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வாங்க முடியாது. இப்போ இருக்கிற தனியார் சென்டரே பார்த்திங்கன்னா நேம் சேஞ்ச் பண்ணுறது இது எல்லாமே நிறுத்திட்டு ஃபோன் நம்பரும் அட்ரஸும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் எடுத்து தந்திருக்காங்க. இப்போ ஆதாரில் வந்து நம்ம என்ன சேஞ்ச் பண்ண முடியும்னா வெறும் அட்ரஸ் மட்டும்தான் சேஞ்ச் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஐடி தரேன் இந்த மாதிரிலாம் நீங்கள் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா சைல்டு என்விரான்மெண்டல் ஐடி தரேன், மொபைல் நம்பர் மாற்றி தரத்துக்கு ஐடி தரேன்ட்டு நிறைய ஃபேக் வீடியோ இருக்குது. யாரும் காசு கட்டி ஏமாறாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிஎன்இபி சர்வீஸ், அதாவது கரண்ட் ஆஃபீஸில் வந்து என்னென்ன வேலை பண்ணி தரலாம்னா, ஃபஸ்ட்டு வந்து பில் பே பண்ணி தரலாம். அதாவது மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து ரீடிங் எடுப்பாங்க. நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கே ஒரு 100 பேர் கட்டினா கூட நம்ம வந்து ஒரு 10 10 ரூபானா கூட நம்ம வந்து ஒரு 1000 ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தரலாம், நியூ கனெக்ஷனுக்கு அப்ளை பண்ணி தரலாம், அக்ரிகல்ச்சர் இபி அதுக்கு அப்ளை பண்ணி தரலாம், டெம்பரவரி சர்வீஸ்க்கு அக்ரிகல்ச்சர் இபியில் வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி நம்ம பண்ணி தரலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட்கார்கிட்ட வந்து சைன் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. இப்போ வந்து ஆன்லைனில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, அதனால் மேண்டேரி கிடையாது. உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து ஓட்டர் ஐடி டிபார்ட்மெண்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நியூ கார்டு வந்து அப்ளை பண்ணி தரலாம், ஃபோட்டோ வந்து கரெக்ஷன் பண்ணி தரலாம், மொபைல் நம்பர் வந்து ஆட் பண்ணி தரலாம். நம்மளுக்கு வந்து சில பேர் பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து எனக்கு வந்து ஓட்டர் ஐடியே கிடையாது, ஆனால் அதாவது தொலைஞ்சு போச்சு, எப்படி கண்டுபிடிக்கிறதுனாங்கன்னா நீங்கள் சிம்பிளாக வந்து ஒரு ஐடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த கஸ்டமருடைய வந்து நேமு, அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த் போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா எந்த தாலுக்கா, சட்டமன்ற தொகுதி கேட்கும். இதை நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாவே அந்த கிராம அந்த தொகுதியில் இருக்கிற எல்லோரும் வந்து அதில் வந்துடுவாங்க. உதாரணத்துக்கு மணின்றவர் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டர் ஐடி தொலைஞ்சிருச்சுன்னு வராருன்னா மணின்னு போட்டுக்கோங்க, அவர் அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த் போட்டு என்ட்ரு பண்ணாங்கன்னா அந்த சட்டமன்ற தொகுதியில் வந்து மணின்றவங்க வந்து எத்தனை பேர் இருக்கிறாங்களோ எல்லோரும் வந்துடுவாங்க. நம்ம அவர் வந்து அவர் அப்பா பேர் வச்சு நம்ம அதை ஃபைன் பண்ணி நம்ம எடுத்து வந்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிஎஃப்ல வந்து ஃபஸ்ட்டு வந்து பிஎஃப் அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் பண்ணி தரலாம். புதுசாக யாராவது கம்பெனிக்கு சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பேங்க் டீட்டெயிலு, UAN number வந்து ஆக்டிவேட் பண்ண சொல்லுவாங்க, அது பண்ணி தரலாம். அதே மாதிரி வந்து பிஎஃப் வந்து கிளைம் பண்ணி தரலாம், பேங்க் டீட்டெயில் வந்து ஆட் பண்ணலாம். இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ரிப்பீட்டட் கஸ்டமராக வந்து நம்மளுக்கு வந்துகிட்டே இருப்பாங்க ஒன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா. நெக்ஸ்ட்டு வந்து பர்த் வந்து டெத்து. இதில் வந்து புதுசாக வந்து நம்ம புதுசாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. இது வந்து ரிஜிஸ்டர் வந்து எந்த இடத்துல பண்ணுவாங்கன்னா ஒன்று விஏஓ ஆஃபீஸ், அப்படின்னா வந்து ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி வந்து இடத்துல மட்டும்தான் நம்ம வந்து ரிஜிஸ்டர் வந்து பண்ணி தர முடியும். நம்ம வந்து E SEVAI மையத்தில் வந்து என்ன பண்ணலாம்னா டெத் சர்டிஃபிகேட்டும் பர்த் சர்டிஃபிகேட்டும் வந்து நம்ம வந்து ஆன்லைனில் வந்து எடுத்து தரலாம், சரிங்களா? அடுத்து வந்து பத்திரப்பதிவுத்துறை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்னென்ன பண்ணலான்னா ஈசி எடுத்து தரலாம். ஈசின்றது வந்து பார்த்திங்கன்னா வில்லங்கச்சான்று. வில்லங்கச்சான்று வந்து நிறைய பேர் கேட்பாங்க. ஒரு சொத்து தொடர்பாக வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா வந்து ஃபஸ்ட்டு வந்து வில்லங்கச்சான்று ஈசி போட்டு பார்த்துட்டு வான்னுவாங்க. இது ஈசி வந்து பார்த்திங்கன்னா ஏரியாவை பொறுத்து மாறும். இப்போ எங்கள் ஏரியாவில் பார்த்திங்கன்னா எத்தனை பேஜ் இருந்தாலும் 200 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. சில ஏரியாவில் பார்த்திங்கன்னா பேஜுக்கு வந்து 5 ரூபா 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. உங்கள் ஏரியாவில் வந்து எப்படி பண்ணுறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து இது கஸ்டமர்கிட்டேருந்து அமௌண்ட் வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எஸ்ஆர்எஸ் ஈசின்னு வாங்க. சேம் இதுவும் பார்த்திங்கன்னா இது வந்து சான்றளிக்கப்பட்ட நகல்னுவாங்க. டேரெக்டாக நம்ம அப்ளை பண்ணி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து நம்மளுக்கு வந்து அது தர்றது. அடுத்து தொலைந்த பத்திரத்தை வந்து நம்ம நெட்லேயே வந்து அமௌண்ட்டு கட்டி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து இது இந்த டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்கிறதெல்லாம் வந்து ஒவ்வொரு சர்வீஸும் பார்த்திங்கன்னா எப்படி பண்ணுறது அப்படின்றத வந்து தனித்தனி வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ எதுக்கு மேக் பண்ணேன்னா சில பேருக்கு வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் என்ன சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்றது ஒரு குழப்பமாகவே இருந்துச்சு. நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. அது ஒரு காரணத்துக்கு வந்து ஓரலாக வந்து சொல்லியிருக்கு இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த சர்வீஸ் பண்ணலான்ட்டு. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து இந்த சர்வீஸ் எல்லாம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன்.